இதேவேளை காலி துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ள மகானுவர என்ற கப்பலில் இருக்கும் மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையிலிருந்து பல்வேறு ரகங்களைச் சேர்ந்த 3000க்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எவன்கார்ட் செக்யூரிட்டி சர்வீசஸ் என்ற தனியார் பாதுகாப்பு நிறுவனத்துக்கு இந்த ஆயுத களஞ்சிய சாலைக்காக 2012ஆம் ஆண்டு அனுமதி பத்திரம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய newsfirst குழு இது குறித்த விடயங்களை அறிவதற்காக குறித்த நிறுவனத்தின் பிட்டுக்கோட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்துக்கு சென்றது.
අවශ්‍ය ප්‍රශ්න කීපයක උත්තර විතරයි.
නෑ, මේ වෙලාවේ දැන් ඒ වගේ ප්‍රශ්න වලට උත්තර දෙන්න පුළුවන් වෙන්නේ ටොප් මැනේජ්මන්ට් එකට විතරයි.
ඔව්. ඔව්.
ස්ටාෆ් එකට උත්තර දෙන්න බෑනේ.
ඔබතුමා
නෑ, මම මේ ඇඩ්මිනිස්ට්‍රේෂන් විතරයි කරන්නේ. මේ දැන්.
මේකට කැබිනට් පත්‍රිකාවක් තියෙනවා. මේ සම්බන්ධයෙන් රාජ්‍ය ආරක්ෂක අමාත්‍යාංශයේ
இதற்கு அமைச்சரவை பத்திரம் உள்ளது. இது தொடர்பில் அரசு பாதுகாப்பு அமைச்சின் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் பின்பற்றப்பட்டு அதன் மேற்பார்வை மற்றும் அனுமதியின் பேரில் நடத்திச் செல்லப்பட்டுள்ளது. சர்வதேசத்தின் தேவைக்காகவே இது நிறுவப்பட்டது. குறிப்பாக சோமாலிய கடற்கொள்ளையர்களால் கொள்ளையடிக்கப்படுகின்ற கப்பல்களுக்கு பாதுகாப்பை வழங்குதல். இது பாதுகாப்பு ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்து காணப்படுகிறது. மறுபுறம் நாட்டின் வருமான ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்து காணப்படுகிறது. தற்போதைய அரசாங்கம் என்ன செய்தது? அன்று மிலேனியம் சிட்டியை காட்டிக் கொடுத்ததை போன்று ஊடகங்களை அழைத்து சென்று ராஜபக்ச அரசாங்கத்தின் பிரச்சனை என காண்பிக்க முனைந்தனர். இந்த அம்பலப்படுத்தல் பாரிய ஆபத்தாக அமையும். பாதாள உலக கோஷ்டியினர் சர்வதேச தொடர்பிருக்கும் வலையமைப்பாக செயற்படுகின்றனர். ஆகவே இதனை நடத்திச் சென்றவர்களின் உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படலாம். அவ்வாறு இடம்பெறாது என கூற முடியாது.
ආණ්ඩුවේ මොකක් හරි ප්‍රශ්නයක් කියලා පෙන්වන්න උත්සාහ දරනවා.
අපිනේ මේ හොයලා එළියට ගත්තේ.
நாம் இவற்றை தேடி வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம். அவர்கள் பாதுகாப்பு வழங்கியுள்ளனர். முன்னாள் பாதுகாப்பு செயலாளருக்கும் மாலைத்தீவு பாதுகாப்பு செயலாளருக்கும் இடையிலுள்ள உடன்படிக்கை யாது என மாலைத்தீவு ஜனாதிபதி கேட்கிறார். இங்கிருந்து ஆயுதத்தை மாலைத்தீவுக்கு கொண்டு சென்று அங்கு நடனமாடியுள்ளனர். 3500 ஆயுதங்கள் இருந்துள்ளன. உங்களிடம் இந்த ஆயுதம் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். ஆனால் அவர்கள் வெளியில் நடமாடியுள்ளனர்.